கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
அயோத்தியில் ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை காங்கிரஸ் ஆதரித்திருந்தால் ஆர் எஸ் எஸ் தொண்டர்கள் காங்கிரஸை ஆதரித்திருப்பார்கள் என்று அதன் தலைவர் மோகன் பகவத் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஆர் எஸ் எஸ்ஸுக்கு எந்த கட்சியுடனும் தொடர்பு கிடையாது. ஆர் எஸ் எஸ்ஸுக்கு என்று ஒரு கட்சி கிடையாது. நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் பாரதத்தைச் சேர்ந்த கட்சிகளாக இருப்பதால் அனைத்து கட்சிகளும் நம்முடையதுதான். ஆர் எஸ் எஸ் எப்போதும் கொள்கையைத்தான் ஆதரிக்கிறதே தவிர தேர்தல் அரசியலை ஆதரிப்பது இல்லை. ஆர் எஸ் எஸ் விரும்பும் பாதையில் இந்தியாவை யார் அழைத்துச் செல்கிறார்களோ அவர்களுக்கு இந்த ஆதரவு அளித்து வருகிறது என்று தெரிவித்தார். மேலும் அயோத்தியில் ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை காங்கிரஸ் ஆதரித்திருந்தால் ஆர் எஸ் எஸ் தொண்டர்கள் காங்கிரஸை ஆதரித்திருப்பார்கள் என்று குறிப்பிட்ட அவர், ஆர் எஸ் எஸ்ஸில் இணைவதற்கு யாருக்கும் எந்த தடையும் இல்லை. இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் என யார் வேண்டுமானாலும் சங்கத்தில் இணையலாம். ஆனால் ஷாகாவுக்கு வரும்போது பாரத மாதாவின் மகனாக மட்டுமே வர வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.